ஊரெங்கும் மழை வெள்ளம் தத்தளிக்குது தமிழகம். யாரோட குத்தம்னு கேட்காதே சிறைவாசம்.
சாக்கடை வீட்டுக்குள்ளே போக்கிடம் எதுமில்ல,
போக்கிடம் ஏதும் இல்ல,
பார்க்க வந்த அம்மாவோட காரு கூட நனையவில்லை.
காரு கூட நனையவில்லை.
பொங்கி தின்ன வழி இல்ல, பொட்டலந்தாங்கெதி இல்ல.
பொங்கி தின்ன வழியில பொட்டலம் தான் கதி இல்ல.
போயஸ் ராணி ஆட்சியில போட்டோவுக்கு குறைச்சல் இல்ல.
ஊரெங்கும் மழை வெள்ளம் தத்தளிக்குது தமிழகம். யாரோட குத்தம்னு கேட்காதே சிறைவாசம்.
தீபாவளி சரக்கு ஓட்ட திட்டம் நானூறு கோடி,
திட்டம் நானூறு கோடி,
தேட்டரை வளர்ச்சி போட திட்டம் ஆயிரம் கோடி.
திட்டம் ஆயிரம் கோடி.
தண்ணியில மிதந்து மிதந்து தமிழகமே டெட் பாடி.
தண்ணியில மிதந்து மிதந்து தமிழகமே டெட் பாடி.
தடுக்க என்ன திட்டம்னு கேட்காதே தடியடி.
ஊரெங்கும் மழை வெள்ளம் தத்தளிக்குது தமிழகம். யாரோட குத்தம்னு கேட்காதே சிறைவாசம்.
தமிழகத்துல டாஸ்மாக்கை மூடக்கோரி எங்களது மக்கள் கலை இலக்கிய கழகமும் அதோடு இணைந்து நிற்கின்ற மற்ற அமைப்புகளும் தொடர்ந்து போராடி வருகின்றது. இந்த போராட்டத்தை ஆதரித்து மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் கலைக்குழுவைச் சேர்ந்த நாங்கள் பாடல் பாடினோம். அதற்காக எங்கள் மீது தேச துரோக வழக்கை இந்த அரசு பதிவு செய்திருக்கிறது. இது அநீதியானது. மக்கள் படுகின்ற இந்த துயரம் மதுவின் மூலமாக இந்த நாட்டுக்கு வருகின்ற கேட்டை ஒப்பிட்டு பார்த்தால் இந்த அரசு சிறிது மனசாட்சி இல்லாமல் இப்படி நடந்து கொள்வது என் மீது வழக்கு போட்டிருக்கிறார்கள் என்பதல்ல, பதிலாக என் மீது வழக்கு போட்டதன் மூலமாக இந்த அரசு தொடர்ந்து மதுவின் மூலமாக மக்களை ஒடுக்கும் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றது. எனது வருத்தமே அதுதான். என் மீது போடப்பட்ட வழக்கு என்பதல்ல, பதிலாக ஒரு மதுவில்லாத ஒரு மாநிலம் வேண்டும் என்று மக்கள் விருப்பப்படுகின்றார்கள், எங்களது அமைப்பு விருப்ப விருப்பப்படுகின்றது. அதற்கு எதிராக அது கூடாது, அப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது என்று இந்த அரசு சிந்திப்பதாகத்தான் இந்த வழக்கின் மூலமாக நான் அறிந்து கொள்ள முடிகின்றது. என்றாலும் கூட தொடர்ந்து நாங்கள் போராடுவோம். மதுவில்லாத ஒரு மாநிலமாக தமிழகத்தை மாற்றும் வரை எங்களது அமைப்புகள் போராடும். நான் அதற்காக தொடர்ந்து பாடல் பாடுவேன். அன்பிற்குரிய பத்திரிகையாளர்களே, உங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் இந்த செய்தியை நேர்மறையாக கொண்டு சென்றதன் மூலமாகத்தான் இப்பொழுது இந்த வெற்றி கிட்ட கிடைத்திருக்கிறது. அதாவது மதுவுக்கு எதிரான ஒரு விழிப்புணர்வு விரிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில பத்திரிகை நண்பர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இந்த போராட்டத்திலே எங்களது அமைப்பும் எங்களது தோழர்களும் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றார்கள். என்னுடைய விடுதலைக்காக எங்களது அமைப்பு தோழர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இளம் வழக்குரைஞர்கள், மூத்த வழக்குரைஞர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல பல்வேறு அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்கள், இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள்லாம் இந்த வழக்கு, இந்த கைதை கண்டித்திருக்கின்றார்கள். இந்த வழக்கு அநீதியானது என்று கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு மேலாக உச்சநீதிமன்ற நீதிபதி மார்க்கண்டேய கட்ஜு அவர்கள் இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி மனு செய்திருக்கின்றார் ஜனாதிபதியிடம். அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மொத்தத்திலே நாம் அனைவரின் ஒத்துழைப்பின் மூலமாக ஒரு மதுவில்லாத ஒரு மாநிலத்தை நாம் தமிழக தமிழக மாநிலமாக தமிழகத்தை உருவாக்குவோம். அதை நினைத்து பார்க்கும் போதே இன்பமாக இருக்கின்றது. உங்களுக்கெல்லாம் நன்றி. அதே போல இந்த ராஜ துரோக சட்டம் என்பது போட்டிருக்கின்றார்கள். உண்மையிலே யோசிச்சு பாருங்க, அது மக்களுக்கு செய்கின்ற துரோகம் இது. இந்த மதுவின் மூலமாக மக்களுக்கு செய்கின்ற துரோகம் இது. பதிலாக அவர்கள் ராஜ துரோக சட்டம் நம்மீது போட்டிருக்கின்றார்கள். இது ரொம்ப அநீதியானது. இது இது எந்தவித ஒரு பகுத்தறிவு கொண்டவர்களும் ஏற்றுக்கொள்ள முடியாது. சொல்லப்போனால் அவர்கள் தான் மக்களுக்கு துரோகம் அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதை நாம் அனுமதிக்க கூடாது. இதற்கு மக்கள் ஒன்று சேர்ந்து நிச்சயமாக முடிவெடுப்போம், முடிவு செய்ய வேண்டும். தொடர்ந்து நாங்கள் போராடுவோம் பத்திரிகையாளர்களின் ஆதரவோடு. நீங்கள் எல்லாம் இதை நேர்மறையாக கொண்டு செல்லுங்கள்.
ஒரு முதலமைச்சருடைய பார்வையில இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஒரு பாடகர் வந்து சுதந்திரமா வந்து இந்த நாட்டுல உலாவ முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. இதை பத்தி
அவங்க ஏற்கனவே கலைத்துறையில பணியாற்றி இருக்கிறாங்க. ஒரு கலை என்பது மக்களை விழிப்புணர செய்வதற்கான ஒரு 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 ஊடகம். அந்த வகையில ஒரு நேர்மறையான ஒரு நோக்கத்திற்காக கலையை நாம பயன்படுத்துறோம். அது அவங்களுக்கு பொருட்கள்னா என்னன்னு சொல்றது, அவங்களுக்கு அதன் மீது அக்கறை இல்லை என்றுதான் அர்த்தம். அது.
இல்ல, குறிப்பிட்ட அவங்களுடைய தொடர்புடைய அந்த மிடாஸ் நிறுவனத்தை பத்தி எழுதப்பட்ட பாடல்.